பல நேரங்களில் வீட்டிற்குள் போன உடனே நாம் உலகத்தை மறந்து விடுகிறோம். ஏன்னா உலகம் நமக்கு தேவையே இல்லை. நான் தான் என் வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருக்கேனே. கொரோனாவில் இருக்க 2 வருஷமும் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தோம். வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது உலகம் என்றே ஒன்று இல்லை, வீதிகளே இல்லை, வாகனங்களே இல்லை, போக்குவரத்தே இல்லை. அதனால் மனுஷனுக்கு ஏதாவது நடக்காமல் இருந்துச்சா? எல்லாமும் நடந்தது, எல்லாமும் நடந்தது. அப்போ நீங்கள் வேலை செய்யாவிட்டாலும், நீங்கள் வெளி உலகத்துக்கு போகாவிட்டாலும், எந்த வாகனங்களில் ஏறி பயணம் செய்யாவிட்டாலும் உங்கள் வாழ்க்கை எப்போதும் போல சென்று கொண்டே இருக்கும். இந்த கொரோனாவிற்கு பதிலாக தொலைக்காட்சி நிறுத்தப்பட்டிருந்தால் நீங்கள் என்ன ஆயிருப்பீங்க? ஒரு நாள் கூட உங்கள் வாழ்க்கையில் தொடர்பு சாதனங்கள் இல்லாமல் வாழ முடியாது. செல்போன் செயல்படாமல் போயிருந்தால், தொலைக்காட்சி வராமல் போயிருந்தால், திரையரங்குகளில் தெரியுமா இனி திரையிட மாட்டார்கள் என்று நிலை வந்திருந்தால் கொதித்து விடுவார்கள். இதையெல்லாம் விட ஒருவேளை உணவகங்கள் இனிமே கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா பாதி பேருக்கு சாப்பாடே கிடைக்காம போயிடும். என்றால் நாம் என்ன செய்கிறோம் என்றால் உலகோடு ஒரு வகையான உறவை கொண்டிருக்கிறோம். எதற்கு உறவு உலகு, எதற்கு வீடு என்று வைத்திருக்கிறோம். இந்த இரண்டையும் சமநிலைப்படுத்துவதைத்தான் புத்தகம் திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்கு. புத்தகம்தான் நண்பர்களே உங்களுக்கு வீட்டில் இருக்கும்போது நீங்கள் அடைகிற இன்பத்தை ஏன் உலகிடம் பெறவில்லை என்றால், உலகம் என்பது நீங்கள் வசிக்கும் வீடு மட்டுமில்லை என்பதை சொல்லுகிறது. உலகம் என்பது நாம் அனைவரும் சேர்ந்து வசிக்கிற ஒரு பெரிய வீடு. பழைய வீடுகளில், பழைய குடும்பங்களில் 30 பேர் 40 பேர் ஒரே வீட்டில் வசித்தார்கள். அப்போது அவர்கள் எல்லோருக்கும் பொருளாதார ரீதியாக சிரமம் இருந்தது, வளர்ச்சி இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மன வேற்றுமைகள், கருத்து வேறுபாடுகளுக்கு எல்லாவற்றுக்கும் தாண்டி 40 பேர் ஒரு வீட்டில் வாழ்ந்தார்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் மாறி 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 இன்று 2 பேர் ஒரு குழந்தை என்று இருக்கிறோம். நம்மிடம் தேடி வரக்கூடியவர்களுக்கு நாம் விரும்பினால் மட்டும்தான் எதையும் அனுமதிக்கிறோம். நாமே இவ்வளவு மாறிட்டோம்னா உலகம் அப்போ எப்படி மாறும்? மாறாமல் இருக்குமா என்ன? உலகமும் நம்மை போலவே மாறிடுச்சு. என்னன்னா, நான் எதையுமே உனக்கு தரமாட்டேன், நீர் தான் எனக்கு தரணுங்கிறான். எல்லாமும் விலை கொடுக்கிற பொருளாக மாறிவிட்டது. பழைய பத்திரிகைகளை நான் படிக்கிறேன். பழைய பத்திரிகைகளை படிக்கும் போது 50 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரையினுடைய ஒரு காட்சியை பற்றி ஒருவர் எழுதியிருக்கிறார். மதுரையில் எங்கே சென்றாலும் தண்ணீர் குழாயில் தண்ணீர் சொட்டிக்கொண்டே இருக்கும். மூடப்படாத தண்ணீர் குழாயிலிருந்து தண்ணீர் கசியும். தண்ணீரை எங்கு வேண்டுமானாலும் மதுரையில் பைப்பில் திருக்கி குடிக்கலாம். நாங்களெல்லாம் என் சிறு வயதில் மதுரைக்கு செல்கிற போது மதுரையினுடைய வீதியில் இருந்த திருக்குழாயை திருக்கி அதில் பைப்பில் தண்ணி குடிப்போம். அவ்வளவு நன்றாக இருக்கும், அவ்வளவு தண்ணி. இன்றைக்கு மதுரையில் அப்படி எந்த வீதியிலும் தண்ணீரும் கிடையாது, தண்ணீர் தருவதற்கான வசதியும் இல்லை என்கிறார். அது வெறும் தண்ணீர் பற்றி அல்ல. உலகில் எல்லாமும் விலை மதிப்பு மிக்கதாக மாறிவிட்டது, எல்லாவற்றுக்கும் விலை வைக்கப்பட்டு விட்டது என்பது போல நீங்கள் வீடு எதையெல்லாம் உங்களுக்கு கொடுத்ததோ அதையெல்லாம் காட்டுவதற்காக வீடு போல ஒன்றை உருவாக்குகிறார்கள். இப்போ கூட நீங்கள் எங்கேயாவது போய் ஒரு நல்ல அனுபவத்தை அடைந்தீர்கள் என்றால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபீல் லைக் எ ஹோம், வீடு மாதிரி இருந்தேன். அது ஏன் வீட்டிலேயே அடையலாமே? அடைய மாட்டோம்.
ஒரு 20-25 ஆண்டுகள் இருக்கும். அப்போ வந்து குஜராத்தில் பூகம்பம் வந்தது. அந்த குஜராத்தின் பூகம்பம் வந்த நாட்களில் அங்கிருந்து பிழைப்பதற்காக நிறைய பேர் அவர்களுடைய பொருள் எல்லாம் இழந்து விட்டார்கள். அவர்கள் பிழைப்பதற்கு வழியே இல்லாமல் வேறு வேறு மாநிலத்துக்கு வந்தாங்க. கொஞ்சம் பேர் சென்னைக்கு வந்தாங்க. வந்தவர்கள் சென்னையில் அந்த பூகம்பத்துக்கு அப்புறம் அங்கங்கே நான் பார்த்தேன், நிறைய பேர் கண்ணில் பட்டாங்க. ஒரு நாள் ஒரு பெண்மணி எங்கள் வீட்டுக்கு வந்தார். அவருக்கு மொழி தெரியவில்லை. ஆனால் அவர் வந்து குஜராத்திலே கேட்குறாரு, என்ன அப்படின்னா, பழைய நீங்கள் உபயோகித்த ஏதாவது கிழிந்த ஆடைகள் இருந்தால் கொடுங்க, நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். ஏன்னா அவர்கள் ஆடையெல்லாம் போயிருச்சு, அவர்கள் வீடு போயிருச்சு, எல்லா பொருளும் வசதியும் போயிருச்சு. பழைய துணிகளை கொடுங்கள்னு நாங்கள் எங்களிடம் இருந்த பயன்படுத்திய துணிகள் கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் அவர்களுக்கு கொடுத்தோம். அவங்க அந்த அம்மா வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அந்த அம்மா என்கிட்ட என்னை பார்த்து கேட்டார்கள், இன்னும் ஒன்று கேட்பேன் கொடுப்பீங்களா அப்படின்னு. பணம் ஏதாவது கேட்குறாங்க போல இருக்கு, பரவாயில்ல அவர்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டேன். அந்த அம்மா கேட்டாங்க, எனக்கு ஒரு சாமி படம் வேணும்னு கேட்டாங்க. வீடு இல்லை, வீதிக்கு வந்துட்டாங்க, வாழ்க்கையில் எல்லாம் போயிடுச்சு, சாமி படம் எதுக்கு கேட்குறாங்க? நான் எதுக்குன்னு கேட்டேன், வேணும் அப்படின்னாங்க. ஒரு சின்ன இவ்வளோ சைஸ் யாரோ ஒரு நண்பர் கொடுத்த கிருஷ்ணருடைய படம் ஒன்று எங்கள் வீட்டில் இருந்தது. அதை எடுத்து அந்த பெண்ணுக்கு கொடுத்தேன். வணக்கம் வைத்து வாங்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு அவர் வாங்கி போன பின்னாடியிலேருந்து ஒரு பெரிய கேள்வி எழுந்தது, என்ன என்றால், வாழ்க்கையில் உங்களை ஒன்றுமே இல்லை என்ற நிலைக்கு ஆக்கிய பிறகும் கூட இந்த கடவுள் மேல் கோபம் வரவே இல்லையே இவர்களுக்கு. எல்லாவற்றையும் பறித்து வீதியில் அலைய விட்டாலும் கூட அவர்களுக்கு கடவுள் வேண்டியிருக்கிறாரே. இதையெல்லாம் தாண்டி வீடே இல்லையே இந்தவர்களுக்கு, எங்கே போய் இந்த கடவுளை என்ன செய்வார்கள் என்று எனக்கு தெரியலையேன்னு பார்த்தேன். ஒரு வாரம் அப்புறம் நான் நடந்து செல்லும் போது அசோக் நகரனுடைய அந்த பிளாட்ஃபார்மில் ஒரு மரத்துக்கு அடியில் அந்த குடும்பம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு ஆணி அடித்து நான் கொடுத்த சாமி படத்தை மாட்டி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வீடு தயாராகிவிட்டது. நான் ஒன்றை புரிந்து கொண்டேன் நண்பர்களே, சுவர் இல்லாமல் வீடு இருக்கும். வீடு என்பது சுவர்கள் அல்ல, அது மனதால் உருவாக்கப்படுகிறது. எந்த இடத்தில் ஒரு தெய்வ உருவமும், எந்த இடத்தில் ஒரு மனிதன் படுப்பதற்கான இடமும் அவர்களுக்கான ஒரு கூரையும் இருக்கிறதோ அதுதான் அவனுடைய வீடு. அந்த வீடு நிரந்தரமானது. எனக்கு அந்த ஒரு நிமிடம் அப்படி சிலிர்த்து போய்விட்டது. என்ன என்றால், ஒரு பெண் எங்கே சென்றாலும் உலகில் தனக்கான ஒரு வீட்டை உண்டாக்கிவிட முடியும். ஒரு ஆணால் அறையை மட்டும்தான் உண்டாக்க முடியும், வீட்டை உருவாக்கவே முடியாது. அதனால் தான் எங்கே போனாலும் ஆண்கள் அறை எடுத்து தங்குகிறார்கள், அறையை பயன்படுத்துகிறார்கள். பெண்களுக்கு அறை போதாது, அவர்களுக்கு ஒரு வீடு வேண்டும், முழு வீடு வேண்டும். அந்த வீட்டையும் அவ்வளவு சுத்தமாக அழகாக பராமரிக்க வேண்டும்.